அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மிச்சமாகி போன ரைஸை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் எங்கே பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை நம்ம சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன் நான். கால் கப் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இஞ்சி துருவுனது, பூண்டு துருவுனது, ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை. இதுக்கு தேவையான மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம கையில் நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா நமக்கு ஒரு டோ மாதிரி கிடைக்கும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வந்துடும். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். நான் இந்த ஷேப்பில் பண்ணிக்கிறேன். எண்ணெயை வந்து மீடியம் ஹீட்டில் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். இதில் நம்ம ரைஸ் சேர்த்துருக்கதே தெரியாது. அதுவும் இல்லாமல் அரிசி மாவு சேர்த்துருக்கனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் குக் பண்ணுறேன். மிஞ்சி போன சாதத்தை வீணாக்காமல் இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதில் நீங்கள் வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, இந்த கலர் போதும். நம்ம இப்போ எடுத்துடலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்குது. இது குக் ஆகிறது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.